வணக்கம், நாங்க Bismillah cars பேசுறோம். பிஸ்மில்லா கார்ஸ்ல ஷாப் வீடியோ போட்டு ரெண்டாவது நாளுங்க ஆறு வண்டி கொடுத்துட்டேங்க. நேற்று எக்ஸி ஃபைவ் ஹண்ட்ரட் மதியத்துக்கு மேல போயிருந்தேன். மதியம் ஆள் இருந்தேன்னா மதியம் கூட ரெண்டு வண்டி வித்துட்டு இருப்பேன். ஆள் இல்ல, மதியத்துக்கு மேல போயிட்டேன். இந்த திங்காம இதை பாருங்க, ஒரு மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர் தான், ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றாரு. காஞ்சிபுரத்துல வராரு. டாடா இண்டிகா நிறைய பேர் கேட்டீங்க. இந்த ஃபுல் ஆப்ஷன் வண்டிக்கு வந்தோம் போனாங்க ரெண்டு பேருக்கு. ஆனா அட்வான்ஸ் வாங்கிட்டேன். அட்வான்ஸ் வாங்கிட்டோமா நாங்க மாத்தி கொடுக்க முடியாதுங்க. பத்தாயிரம் ரூபாய் கட்டினாலும் அட்வான்ஸ் அட்வான்ஸ் தான் எங்களுக்கு. அதனால நாங்க வந்து வேற ஆளுக்கு மாத்த மாட்டோம். டிஎன் இருபத்தி ரெண்டு டி டி ஐம்பத்தொன்னு அறுபத்தி நாலு வண்டி நம்பரோட சொல்றேன் பாருங்க. இந்த வண்டி வித்துட்டேன். ஏசி பவர் ஸ்டேரிங் வண்டி தெளிவா இருந்துச்சு. ஷோரூம் கண்டிஷன் வண்டி, இன்ஜின் ஆடின்னு தான் இருக்கு. வண்டி ஷார்ட்ல இருக்கு, நாய்ஸே கேட்காது, அவ்வளவு தெளிவா இருக்கு. இந்த புக்கு கொடுக்குறேன், அவரே கமாண்ட் சொல்லுவார், கேட்டுங்க. வாங்க பேசுங்க.
காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். உங்கள் சேனலை ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணியிருந்தேன். அண்ணங்கிட்ட தான் வண்டி எடுக்கணும்னு வந்திருந்தேன். நல்ல வண்டியாக கொடுத்தாரு. ஒன்றும் பணம் திருப்தியாக இருக்குது. எல்லாரும் வரணும், நம்பி வரலாம், நம்பி வரலாம், நம்பி வரலாம்.
இன்ஜின் ஏசிலாம் எப்படி இருக்கு? இன்ஜின் ஏசிலாம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சொன்ன மாதிரி இருக்குங்களா வண்டி?
செட்டு கூட ஃபால்ட்டா இருந்து புது செட்டே கொடுத்துட்டாரு அண்ணன்.
ஆமா, செட்டு ஃபால்ட் இருந்துச்சு, ஆனா ஒர்க் ஆயிருந்துச்சு.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமா, கொடுத்துட்டாரு.
அதுக்கே நான் புது செட்டு கொடுத்துட்டேன். நம்மள நம்பி வரட்டும், இதுன்னா காசு பண்ணோம். நம்மள நம்பி வரவங்க நம்ம வார்த்தை சொன்னோமா கொடுத்துடணும்.
அவ்வளவுதான்.
அதனால தான் கொடுத்துட்டேன்.
எல்லாரும் வரலாம், எல்லாரும் வரலாம். நல்லபடியா வந்து நல்ல வண்டியா வாங்கி போகலாம்.
சரிப்பா, நல்லபடியா வச்சுங்க. நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றி.
நன்றிண்ணா. சந் சந்தோஷமா.
சந்தோஷமா வச்சுக்கணும். இருக்கிற பொருளை சுத்தமா கொடுங்க. டாடா இண்டிகா ஒரு தெளிவான வண்டி, பக்கா கண்டிஷனு, நல்லா இருக்கு. அடுத்து நம்மள்ட்ட பாருங்க, காலி ஆயிடுச்சா, இடமே காலி. தரமா கொடுக்குறேன். எத்தனை போறாங்க? ஜைலோ இருக்கு பெரிய வண்டியில, எர்டிகா இருக்கு, எக்ஸி ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்கு. இதுதாங்க இருக்கு. அதிகமா வென்டோ, வேகனாரு வெளியே போய் வந்தேன். இப்ப லிவால வெளியே போய் வந்தாரு அப்பா. எட்டியாஸ் லிவா அதை வெளியே நிக்குது பாருங்க, நம்மளுக்கு தான். அதை விட இருக்கு. அவ்வளவுதாங்க, எல்லா வண்டியும் சேல் ஆயிடுச்சு. சரிப்பா, நல்லபடியா போயாங்க. சரிப்பா, சந்தோஷம் சந்தோஷம். சரி, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்தாங்க, ஃபேமிலியோட வந்தாங்க, எடுத்துட்டாங்க. காஞ்சிபுரத்துல இருந்து எந்த வராங்க. வர வழியிலேயே ஒரு இருபது கடைங்க இருக்கும். அதை விட்டு வராங்கன்னா தரமா கொடுக்குறேன். ஆறு வண்டி வித்துட்டேங்க. சனிக்கிழமை வீடியோ, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் சென்டர்ல, அதை திங்காம ஆறு வண்டி வியாபாரம். உண்மையா ஆறு வண்டி தான், ஆறு வண்டி தான். ஆனா நான் போட்டதே பதினோரு வண்டி தான். பதினோரு வண்டி போட்டு ஆறு வண்டி வியாபாரம் பண்ணிட்டு வேற லெவலுங்க. ஐம்பது வண்டி வச்சிருக்கவங்க ஆறு வண்டி விற்கலாம். நான் பதினோரு வண்டி போட்டு ஆறு வண்டி விற்கிறேன் பாருங்க. சுத்தமா கொடுக்குறேன். நம்பர் உங்களுக்கு நல்ல பொருள் கொடுக்குறேன். வாய்க்கால் நான் நல்லா இருக்கிறேன். அதுதாங்க, நான் நல்ல பொருள் கொடுக்கறதுனால தான் என்ன கமாண்ட் எவ்வளவு கமாண்ட் பண்றாங்க, எவ்வளவு பேர் வராங்க. சுத்தமான பொருள் தான் கொடுப்பேன். பாருங்க, புகை கூட தள்ளாதுங்க. சுத்தமான வண்டி கிளம்பிச்சு. இன்னொரு இண்டிகா அப்டேட்ல வந்திருக்கு. அதே பதினேழு வீடியோ போடுறேன், ஷாப் வீடியோ பிடிக்கிறேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும். அடுத்தது பாத்தீங்கன்னா தரமா கொடுப்போங்க. வேல்சாகன் இருக்கு, எர்டிகா இருக்கு, ஜைலோ இருக்கு, எக்ஸி ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்கு, வேகனார் இருக்கு. மொத்தம் ஆறு வண்டி தான் இருக்கு. வியாபாரம் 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 பண்ணிட்டேன். நம்பி வாங்க, நல்ல பொருள் எடுத்துங்க. வீடியோ பாரு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சுத்தமா தான் கொடுப்பேன். இந்த வண்டியில எடுத்து போனேன், என்னங்க இது கப்பல் மாரி போகுதுங்க.
என்ன சொகுசு தெரியுமா? அதனாலதாங்க எஸ்டி பண்ணா எத்தனை ஓடிடுறாங்க. அவ்வளவு சொகுசா இருக்குங்க. மைலேஜ் நல்லா கொடுக்குதுங்க. பாக்குறதுக்கு தான் யானை மாரி இருக்கு. ஆனா மைலேஜ் சரியா சின்ன வண்டி கொடுக்குற மாதிரி கொடுக்குது. பதினேழு கொடுக்குதுங்க. பதினேழு மைலேஜ் கொடுக்குது. தாராளமா எடுக்கலாம்ல. நம்பி வாங்க. நல்ல பொருள் எடுத்துப்பாங்க. வீடியோ பாரு எல்லாரும். ரொம்ப ரொம்ப நன்றி. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பாங்க.